This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா 13/5/24 win win 769 ரூபாவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 12/5/24 ஸோ 577 வந்திருக்க ரிசல்ட்டு. ஸோ யாருமே வந்து எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்புனாத ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஒரு லாட்ரி ஆப் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆப் தான். ஸோ நம்ம வந்து விட்ராவல் பண்ணுறது, ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் மற்ற ஏஜென்ட்ஸ்கிட்ட போடுறத விட உங்களுக்கு இதில் வந்து அமௌண்ட் அதிகமாகவே கிடைக்கும். ப்ளஸ் டிக்கெட் ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஆப் பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, Kerala lottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 577. ஸோ ரொம்பவே எதிர்பார்க்காத ஒரு நம்பரு. ஸோ பார்த்தீங்கன்னா எதுலேயுமே நமக்கு மேட்ச் ஆகலை. ஸோ இந்த 2, இந்த 8, 4 பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து ஃபஸ்ட்டு 3 டிஜிட்டில் வந்துருச்சு. ஸோ இதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து 577ங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ அப்படியே ட்விஸ்ட் ஆகிடுச்சு. இல்லாட்டி ஒரு 3 டிஜிட் வின்னிங் சூப்பராக வந்து இருந்திருக்கும். ஸோ எதிர்பார்த்தோம், பட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகே. ஸோ நமக்கு வந்து எப்போதுமே இந்த மாதிரி ஒரு ட்விஸ்டான நம்பர் வந்தாலே நெக்ஸ்ட் டே வின்னிங் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோஸ் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்ப்போம் எந்த மாதிரி இன்றைக்கி வந்து வின்னிங்ஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத வின் வின் 769இல். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3, 8, 4. நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 1, 6, 5. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம்னா 7, 2, 3. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ்லாம் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லியுமே வந்து வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சூப்பரான கெஸ்ஸிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கும் நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் லைக் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 4, 5, 7, 3. So 4, 5, 7, 3. So all board வந்து பார்த்தோம் அப்படின்னா 1, 6. ஸோ நம்ம எப்போவுமே சொல்லுவேன், நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னால் இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம், இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த 6 நம்பரை எப்போது மேலே நோட் பண்ணி பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் அதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டிஜிட்டு, 3 டிஜிட்டு, 4 டிஜிட் வரது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம 4 டிஜிட் வின்னிங்லாம் அந்த 6 நம்பர்லேருந்தே கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இந்த நம்பர் எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க இதுலேருந்தே ட்ரை பண்ணலாம். ஸோ 71, 65, 43, 71 இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 457, 361, 748, ஸோ 154 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறவங்க வந்து ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸை வச்சும் ஆல் போர்டை வச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிபிசி ஏசி 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 25, 50, 79, 96, 31, 56, 35, 54. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் வந்து எப்போதுமே ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம், டேரெக்டாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ண ஒன்றும் கிடையாது. இப்போ 50 அப்படின்னா 0 5, 79னா 97, 56னா 65, 35னா 53, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் அப்படி மேட்ச் ஆகுது அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணி 2 டிஜிட்டும் டேரெக்டாகவும் இல்லாட்டி ஸ்வாப் பண்ணியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 317, 162, 453, 296, 361, 356, 149. ஸோ என்னோட கெஸ்டிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங் வரத்துக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் இந்த 3 டிஜிட் பாக்ஸ் போடும்போது போர்டு மாதிரி வந்தால் கூட உங்களுக்கு வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே வந்து எல்லா நம்பரையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை. ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அந்த நம்பரை மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் அந்த 2 டிஜிட்ஸ் உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாகவும் இல்லாட்டி ஸ்வாப் பண்ணியோ ட்ரை பண்ணுங்கள். இந்த 6 நம்பர்ஸ் வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து போர்டு நம்பர்ஸ் கொடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எப்போதுமே சொல்லிகிட்டே இருக்கோம், கமெண்ட் வந்து உங்களோட நிறைய பேர் கெஸ்ஸஸ், பெரிய பெரிய கெஸ்ஸஸ் இருக்கீங்க. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எவ்வளோ கஷ்டப்படுற பேர் இருக்காங்க. ஸோ உங்களோட கெஸ்ஸிங் வந்து கண்டிப்பாக இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக உதவியாக இருக்கலாம். ஸோ புதுசாக நீங்கள் வந்து கெஸ்ஸஸ் இருக்கவங்க வந்து உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான வின்னிங்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம்.